ஓகே, ஆரம்பிக்கிறேன். நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருவிருத்தத்தில் பதினாறாவது பாசுரம். தலைவனை பிறந்த பிரிந்த தலைவி பாங்கியை நோக்கி இருள் வியந்து உரைத்தார். பாங்கியை நோக்கி தன்னோடு இறக்கப்படுறவங்களை பார்த்து சொல்கிறான். பாங்கினா பிரியம் இருக்கிறவா, ஆசுவாசப்படுத்துகிறவாளை பார்த்து இதை சொல்கிறான். பல பல ஊழிகளாயிடும் அன்றியோர் நாழிகையை பல பல கூறிட்ட கூறாயிடும் கண்டன் விண்ணனையாய் பல பல நாள் அன்பர் கூடிடும் நீங்கிலும் யாம் மெலிதும் பல பல சூழல் உடைத்து அம்ம வாழி இப்பாயிருளே. இப்பாயிருள் இருக்கு பாருங்க, இந்த பா இந்த கொடுமையான இருட்டு பல பல ஊழிகளை உடைத்து, ஊழின்னா பல பல சூழிகளை உடைத்துனா பல சூழ்ச்சிகளை உடைத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியில் எப்படி இருக்கு? பல பல ஊழிகள் ஆகிடும். பிரிஞ்சிருக்கிற போதும் சேர்த்துக்கணும். தலைவனை பிரிந்திருக்கிற போதும் ஒவ்வொரு இரவும் பல பல ஊழி ஆயிடுமா. பல பல ஊழிகள் ஆகிடும் அன்றியோர் நாழிகையை பல பல கூறிட்ட கூறாயிடும். அதே சமயத்தில் தலைவனோடு சேர்ந்து இருக்கிற போதும் ஒரு ஒரு நாழிகை ரொம்ப சின்ன சின்னதாக போயிடும். அதான் எழுதியிருக்கார், அன்றியோர் நாழிகையை பல பல கூறிட்ட கூறாயிடம். சேர்ந்திருக்கிற போது சீக்கிரமாக டைம் போயிடும், பிரிஞ்சிருக்கிற போது ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு சாதாரண அர்த்தம் புரியும். கண்ணன் விண்ணனையாய், கண்ணனுடைய விண்ணான வைகுந்தத்தை போல் சுகம் கொடுப்பவளேன்னு புரிஞ்சுக்கலாம். தன்னோட தோழியை பார்த்து சொல்கிறான். இந்த தோழியை சொல்கிறான், கண்ணன் விண்ணனையாய், வைகுந்தம் நமக்கு என்ன சுகம் தருமோ அந்த சுகத்தை தடா தராளா இந்த தோழி. அதுக்கடுத்து பல பல நாள் அன்பர் கூடிலும் நீங்கிலும் யாம் மெய்தும். அன்பரோடு காதலனோடு எவ்வளோ நாள் கூடியிருந்தாலும் சரி பிரிஞ்சாலும் சரி நான் மெலிந்து போயிடுவேன். கூடின போது ஏன் சுவாமி மெலியணும்னு கேட்டா, அட பிரிஞ்சு போகிற டைம் வந்துருமேங்கிற நினைப்பில் மெலிஞ்சு போயிடுவாங்க. பிரிஞ்சிருந்தால் சாதாரணமாக வருத்தம் மெலிஞ்சு போயிடுவாங்க. அதான் அந்த லைனுக்கு அர்த்தம். மூணாவது இருக்குது. எப்படி இருக்கிற பாருங்க. பல பல நாள் அன்பர் கூடிலும் நீங்கிலும் யாம் மெலிதும் பல பல சூழல் உடைத்து அம்ம வாழி இப்பா இருளே. முன்னாடி சொன்ன இந்த இருள் பல பல சூழ்ச்சிகளை உடைத்தது. அம்ம வாழி அப்படின்னா எல்லாம் வாழ்க. இந்த இந்த வாழிங்கிறது என்ன, இந்த துன்பம் நீங்கி நான் வாழ வேண்டும், இந்த துன்பம் நீ இல்லாமல் இருக்கணும் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கணும். சேர்ந்து படிக்கணுமா?
பல பல ஊழிகள் ஆயிடும் அன்றியோர் நாழிகையை பல பல கூறிட்ட கூறாயிடும் கண்ணன் பின்னனையாய் பல பல நாள் அன்பர் கூடிலும் நீங்கிலும் யாம் மெலிதும் பல பல சூழல் உடைத்து அம்ம வாழி இப்பாயிருளே. தலைவி கடலை நோக்கி தேர்வழி தூறல் என்றார். தேர்வழி தூறல்னா பாசுரம் படிக்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். இது படிக்கிறேன் நான். இருள் விரிந்தால் அன்ன மாநீர் திரை கொண்டு வாழியரோ இருள் பிரிந்தார் அன்பர் தேர்வழி தூறல் அரவணை மேல் இருள் விரி நீலக் கருநாயிரு சுடர்கால்வது போல் இருள் விரி சோதி பெருமான் உறையும் எரிகடலே. பெருமான் உரைகின்ற எரிகடலே, அலைகள் வீசுகின்ற கடல் அப்படின்னு அந்த கடலுக்கு சொல்கிறோம். என்ன சொல்கிறேன்னு கேளுங்க. அரவண அரவணை மேல்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அரவணை மேல் இருள் விரி நீல கருநாயிரு சுடர் கால்வது போல். பாம்பனை மேலே இருள் விரி நீலக்கருநாய், இருட்டா இருக்கு நீளமாக இருக்கு, அதுலேருந்து சுடர் வேற வருதான். நீல கருநாயிரு, கருப்பா சூரியன் இருக்குமா நம்ம ஆழ்வார்த்த இருக்கு. இரு இருள் விரி நீல கருநாயிரு சுடர் கால்வது போல், கருப்பா இருக்கு சூரியன்.
தாயார் தாயார்.
இருள் வாங்க வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. இப்போ மூணு பேர் போயிட்டாங்க இப்போ. ஸோ நம்ம படிச்ச அரவணை மேல் இருள் விரி நீல கருநாயிரு சுடர் கால்வது போல், கால்வது போல்னா காய்வது போல், இருள் விரி சோதி. இருள் விரி சோதின்னா அந்த இருட்டு பெருசாக போயிட்டு இருக்கு. பெருமாளை பற்றி சொல்கிறான் இதெல்லாம். இருள் விரி சோதி பெருமான் உரை பெருமான் உறையும் எரி கடலே. அர்த்தம் புரியுது? பெருமாள் உரைகின்ற அலைகள் வீசுகின்ற கடலே. இதுதான் மெசேஜ். என்ன? இருள் விரிந்தால் அந்த இருட்டு அப்படி பரவினா மாதிரி. இருள் விரிந்தால் அந்த மாநீர் திரை கொண்டு இருள் பிரிந்தார் அன்பர் தேர் வழி தூறல். மாநீர் திரை கொண்டுன்னா அலைகளை கொண்டு, திரைன்னா அலைகளை, மாநீர் திரை கொண்டு இருள் பிரிந்தார் அன்பர் தேர் வழி தூறல். இருள் பிரிந்தான். இந்த சுவாமி வந்தார், இவரோட பொண்ணோட சேர்ந்து இருந்தார், ராத்திரியில பிரிஞ்சு போனார். இருள் பிரிந்தார் அன்பர், அவர் காதலன் ஒரு தேரோட்டின்னு வந்தார். அந்த தேர் ஓடினது என்னாச்சு? அந்த தேர் ஓடுற போது தேர் சக்கரம் வந்து தடம் பண்ணித்து மண்ணில். அந்த தேர் வழி அதை பார்த்துட்டு ஆசுவாசப்படுத்திக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கா தலைவி. கடற்கரை வந்தார் அன்னைக்கு இந்த வழியாக தான் போனார் அப்படின்லாம். அந்த தேர் வழியை தூறல் நீ அழிக்காதே அப்படின்னு அலைகளை கொண்டு கடலே என்னுடைய தலைவன் வந்த தேர்த்தடத்தை வந்து போன, வரக்கூட இல்லை, திரும்பி போயிட்டார். பிரிந்து போன தலைவன் சென்ற தேர் வழியை நீ அழிக்காதே அப்படின்னு என்ன கருத்து? இல்லை, பெருமாளை கடைசியில் கொண்டு வந்துருக்கார். சாதாரண அர்த்தம் எல்லாரும் சொல்கிறது தான். பெருமாள் இருக்கிற கடல்னு சேர்த்தனால இந்த பாசுரம் பெருமாள் பாசுரம். அவ்வளோ சேர்ந்து படிக்க முடியுமா? இருள் விரிந்தால் அந்த மாநீர் திரை கொண்டு வாழியரோ இருள் பிரிந்தார் அன்பர் தேர் வழி தூரல் அரவணை மேல் இருள் விரி நீலக்கருநாயிரு சுடர்கால்வது போல் இருள் விரி சோதி பெருமான் உறையும் எரிகடலே. இந்த வாழியரோன்னா கடலே நீ வாழி அழிக்காம இருந்தான்னு அர்த்தம். அடுத்த பாசுரம். கார்கண்டு நலிந்த தலைவியின் ஆற்றாமையை பாங்கி இறங்குதல். இந்த இறக்கப்படுவள் இறங்குறா இந்த கடலை பற்றி, கார்கள் மேகத்தை பார்த்து. இது வந்து ஏழாம் பாசுரம் மாதிரி இருக்கும், படித்தா உங்களுக்கு புரியும். கடல் கொண்டு எழுந்தது வானம், கடல் கொண்டு எழுந்தது வானம் அவ்வானத்தை அன்றி சென்று கடல் கொண்டு எழுந்த எழுந்த அதனால் இது கண்டன் விண்டும் மண் மண்ணும் விண்டும் கடல் கொண்டெழுந்த அக்காலங்களும் உயர்காலங்களும் கடல் கொண்ட கண்ணீர் அறிவிசையா நிற்கும் காரிகையே. தோழி சொல்றா இறங்கி என்ன பொண்ணுக்கு. இதுவும் அதே தான். கார்காலத்தில் கால் காதலன் திரும்பி வருவேன்னு சொன்னான். இப்போ கார்காலம் ஆச்சுன்னு இந்த தலைவி வருத்தப்படுறான். கார்காலம் ஆகலை அப்படின்னு பொய் சொல்கிறா தோழி. என்ன பொய் சொல்கிறா பாருங்க. கடல் கொண்டு எழுந்தது வானம், கடலெல்லாம் வத்தும்படியாக எல்லா நீரையும் வானம் எடுத்துன்னு போயிடுது. அதான் புரியுமா? அது நடக்கிறது. கடல் கொண்டு எழுந்தது வானம் அவ்வானத்தை அன்றி சென்று கடல் கொண்டு எழுந்த அதனால் இது. அந்த வானத்தை துரத்தின்னு போச்சு. அன்றி சென்று இந்த வானத்தை கடல் ஜெயிக்கிறதுக்கோசரம் பின்னாடி போச்சு. அன்றி சென்று கடல் கொண்டு எழுந்த அதனால் இது. இப்படியா கடல் பெருசாக போயிடுது. அதனால் கார்வான மழைக்காலம் இல்லை, இது வானத்துக்கும் கடலுக்கும் நடக்கிற சண்டை, இது கார்காலம் அல்ல அப்படின்னு தோழி ஆசுவாசப்படுத்துகிறார்.
அது எழுந்தவா ஒழு ஒழிந்தன்னு
புரியுதா?
ஒழிந்ததா?
இங்கே இருக்க கடல் அச்சா கடல்
இருக்கு இதுல.
கல் கொண்டு ஒளி
கொண்டு ஒழிந்த அதனால் அது கரெக்ட்.
ஒழிந்தது.
கடல் கொண்டு ஒழிந்த அதனால் அது. இப்போ சந்தேகம் எழுதினால் இது இந்த இந்த சுச்சுவேஷன் அதனால தான், மழைக்காலத்தினால இல்லை. புரியுது? கரெக்ட் பண்ண thanks. அடுத்தது கண்டன் மண்ணும் விண்ணும் கடல் கொண்டு எழுந்த அக்காலங்களே அக்காலங்கொலோ. இப்போ இப்போ நாய்க்கு சந்தேகம் வந்துருக்கு, ஓஹோ இது பிரளய காலம் போல இருக்கே, கண்ணன் மண்ணையும் பிண்ணையும் உண்டு சாப்பிட போகிறான், அதுக்கு முன்னாடி நடக்கிற விஷயமோன்னு சந்தேகம். கொலோன்னா சந்தேகம், புரியுதா? நட அப்படியோ கண்ணன் மண்ணும் விண்ணும் கடல் கொண்டு எழுந்த அக்காலங்கொலோ புயற்காலங்கொலோ, இல்லை இல்லை ஒருவேளை கார்காலம் தானோ அப்படின்னு நாயகி சந்தேகம். கடல் கொண்ட கண்ணீர் அறிவிசையார் நிற்கும் காரிகையே, கடல் போன்ற கண்ணீரை விடுறாளாம் இந்த பொண்ணு அப்படின்னு தோழி சொல்கிற மாதிரி இருக்கு இந்த பாசம். புரியுதா? சித படிக்க முடியுமா? கடல் கொண்டு எழுந்தது வானம் வானத்தை அன்றி சென்று கடல் கொண்டு ஒழிந்தால்
எழுந்த வானம் அவ்வானத்தை அன்றி சென்று கடல் கொண்டு ஒழிந்த அதனால் இது. கண்டன் மண்ணும் விண்ணும் கடல் கொண்டு எழுந்த அக்காலங்கொலோ புயற்காலங்கொலோ கடல் கொண்ட கண்ணீர் அருவி செய்யா நிற்கும் காரிகையே.
கண்ணன் மண்ணும் விண்ணும் கடல் கொண்டெழுந்த அக்காலங்கொலோ புயற்காலங்களோ கடல் கொண்ட கண்ணீர் அறிவிசையா நிற்கும் காரிகையே. அடுத்த பாசுரம். செவிலி பழிக்கு இறங்குதல் பாங்கி இறங்கல் இறங்கு இறங்குதலுமா. பாங்கே இறக்கப்பட்டு வருத்தப்படுறான், அதோட பிரியத்தோட பாசத்தோட இறங்குகிறாள்னு அர்த்தம் பண்ணுறது. காரிகையார் நிறை காப்பவர் யார் என்ன கார் கொண்டு இன்னே மாறி கையேறி அறையிடும் காலத்தும் வாழியரோ சாரிகை புள்ளார் சாரிகை புள்ளன் அந்தந்தந்துழாய் இறை கூய் அருளார் சேரி கையேறும் பழியாய் விளைந்தது என் சின்மொழிக்கே. இந்த பாசத்தில் என்னன்னா, இந்த கார்காலம் வந்து மாதர்களுக்கு ஒரு சேலஞ்சு கொடுக்குறதான். நீங்கள் உங்களுடைய அதாவது காதலனோட சேர்ந்துருக்குங்கிற ஆசை ஜாஸ்தியாக போகுமா அந்த சமயத்தில். அப்போ வந்து இந்த அவன் நிறை தாண்டி போடுவான், அவனோட பண்புகளை தாண்டி சில காரியங்களை செய்வான். அதான் அந்த கற்பனையோட பாருங்க. முதல்ல என்ன இருக்குது? காரிகையார் நிறை காப்பவர் யார் என்ன, நீங்கள் யார் காப்பாற்ற முடியும் உங்களோட நிறைய அப்படின்னு மாதர்களுக்கு சேலஞ்ச் பண்ணுறதான் கடல். காரிகையார் நிறை காப்பவர் யார் என்ன கார் கொண்டு இன்னே மாறி கை ஏறி அறையூ அறையிடும் காலத்தும். இந்த ம கா கார்காலம் என்ன பண்ணுறது? மழையை கையில் கொண்டு பெரிய அறையிடும், இடி இடிக்கிறது, மின்னல் அடிக்கிறது, அது மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுறது. அதான் இதெல்லாம் இப்படியெல்லாம் படிச்சுக்கோ. மாறி கையேறி, மழையை கையில் எடுத்துட்டுன்னு அர்த்தம். மாறி கையேறி அறையிடும் காலத்தும், இந்த மாதிரியான சுச்சுவேஷன் இந்த சமயத்தில் கூட வாழியரோ வாழியரோ தனியாக வச்சுக்கலாம். சாரி சாரிகை சாரிகை புள்ளர் அந்தன் அந்தன்னந்துழாய் இறை கூய் அருளார். இந்த சாரிகை சாரிகை புள்ளர்னா வேகமாக செல்லக்கூடிய கருடனை வாகனமாக கொண்டவர் சாரிகை புள்ளர். புரிஞ்சா? சாரி புள்ளர் புரிஞ்சு சாரிகை புள்ளர் அந்தந்தன் துழாய் இறை கூய் அருளார். அவர் தன்னந்துழாய் கூட கொஞ்சம் தர மாட்டேங்கிறார். அட கூயருளாய் கூப்பிட்டதெல்லாம் வார்த்தை பேசலாம், அதையும் பண்ண மாட்டேங்கிறார். இந்த காலத்தில் கூட பெருமாள் இதெல்லாம் பண்ணலை அப்படின்னு புரியுதா உங்களுக்கு? எப்படி படிக்கலாம் புரிஞ்சு. சாரிகை புள்ளன் அந்தந்தன் துழாய் இறை கூய் அருளார் சேரி கையேறும் பழியாய். சேரி இந்த பழைய கையில் எடுத்துட்டுவான் வம்பு பேசுறதுக்கு. அந்த சேரிகைன்னு இருக்குல்ல, அதை எப்படி படிக்கணும் நாம? சேரி கையேறும் பழியாய் விளைந்தது என் சின்மொழிக்கே. சரியா பேச மாட்டான் என் பொண்ணு. சின்மொழின்னா சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் பேச முடியும், பெருசாக பேச முடியாது. ஆனால் சின்மொழிக்கே இது ஒரு பழியாய் விளைந்தது. ஏன்னா இப்போ இன்னும் இந்த பொண்ணு இன்னும் வேகமாக ஏதாவது தப்பு பண்ண ஆரம்பிச்சிடும். பெருமாள் வந்து துளசியும் தரமாட்டேங்கிறான், கூப்பிடவும் மாட்டேங்கிறான் அப்படிங்கிறதுனால இந்த பெண் என்ன பண்ணலாம், இன்னும் ஏதாவது எக்ஸ்ட்ரா தப்பு காரியம் பண்ணலாம், ஏதோ கோயிலில் போய் உட்காந்துக்கலாம், ஏதோ என்ன வேணால் பண்ணலாம். அப்போ என்ன ஆகிடும், சேரி வம்பு பேசுறதுக்கு ஒரு விஷயம் கிடச்சிரும். அதுதான் அப்படி இருக்கார். சேரி கையேறும் பழியாய் விளைந்தது என் சின்மொழிக்கே. புரியல? சேர்ந்து படிக்கலாமா? காரிகையார் நிறை காப்பவர் யார் என்று கார் கொண்டு இன்னே மாறி கையேறி அறையிடங்காலத்தும் வாழியரோ சாரிகை புள்ளர் அந்தந்துழாய் இறை கூறியருளாய் சேரி கையேறும் பழியாய் விளைந்தது என் மொழிக்கே.
நிறை காப்பவர் யார் என்று கார் கொண்டினே மாறி கையேறி இடங்காலத்து வாழியரோ சாரிகை புள்ளார் தன்னந்துழாய் சேரி கையேறும் பழியாய் விளைந்து என் சின்
இந்த வாழியரோன்னா அந்த பொண்ணை வாழ்த்துறா, இந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டு நீ நன்னாயிரு அப்படின்னு சொல்கிற மாதிரி வாழியரோ, இல்லாட்டி நிறைய வாழி வரும், அந்த மாதிரி அர்த்தம் பண்ணிக்கணும். அடுத்தது சின்மொழி நோயும் கழிபெருந்தெய்வம் இந்நோய் இந்நோய் இனதென்னு இன்மொழி கேட்கும் இளந்தெய்வம் அன்றிது வேல நில் நீ என் மொழி கேண்மின் என் நம்மனை மீர் உலகேழ் உண்டான் சொல்மொழி மாலை அந்தன்னந்துழாய் கொண்டு சூட்டுவினே. வெறி விலக்கு, வெறி விலக்குன்னா பைத்தியக்காரத்தனத்தை போக்குறது, அதான் அர்த்தம். புரிஞ்சுங்க? வெறினா தப்பாக புரிஞ்சுட்டு இது பண்ணுறது, அதான் அதோட தலைப்பு. சின்மொழி நோயும், இந்த சின்மொழிக்கு வந்த நோய் இருக்கே, சின்மொழி நோயும் இந்நோய் இனதென்னு இன்மொழி கேட்கும் இளந்தெய்வம் அன்றிது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். இந்த மாதிரி தான் ஒரு டெஃபினேஷன் இல்லாமல் ஒன்று இதுதான் டிஃபைன் பண்ண முடியாத இந்நோய் இத இனதென்னு இன்மொழி கேட்கும். இன்மொழி கேட்குன்னா தீய சொற்களை கேட்கும், நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாத பாஷைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய எப்படி இளந்தெய்வம் அன்னிது கழிபெரும் தெய்வம், இது பெரிய தெய்வம். புரிஞ்சுங்களா? பெருமாளை சொல்கிறார் கழிபெரு, புரியுறதா உங்களுக்கு? அந்த மாதிரி அர்த்தம் பண்ணிக்கோங்க. சின்மொழி நோயும் கழிபெரும் தெய்வம் இந்நோய் இனதென்னு இன்மொழி கேட்கும் இளந்தெய்வம் அன்றிது வேல நில் நீ. வேலை நில்லின்னா பக்கத்தில் ஒருத்தர் வெறியாட்டம் ஆடின்னு இருக்கு இந்த பொண்ணு, இந்த பொண்ணுக்கு வந்த பேயை துரத்துறதுக்கோசரம் வேலை நில் நீ அப்படின்னு அந்த கட்டி வச்சு ஆட்டத்தை நிறுத்து அப்படின்னு சொல்கிற அர்த்தம். வேலை நில் நீ என் மொழி கேண்மின், நான் சொல்கிறத கேளுங்க, என் மொழி கேண்மின் என் நம்மனை மீர், புரியுது? உலகேழும் உண்டான் சொல் மொழி, உலகேழும் உண்டானுடைய வார்த்தைகளை பேசுங்க, அவனுடைய திருநாமங்களை சொல்லுங்க, சகஸ்ரநாமம் சொல்லுங்க, இப்படி வேணா அர்த்தம் பண்ணிக்கோங்க. உலகேழும் உண்டான் சொல் மொழி மாலையன் தண்டந்துழாய் கொண்டு சூட்டுவினே. இதுதான் இந்த பொண்ணுக்கு இந்த நோயிலிருந்து விரட்டுவதற்கான வழி. புரியுதா? சேர்ந்து படிக்கலாமா? சின்மொழியோ சின்மொழி நோயோ கழிவெருந்தெய்வம் இனதென்ன என் மொழி கேட்கும் இளந்தெய்வமன்னு வேல நில் நீ என் மொழி கேண்மேன் என் நம்மனை மீர் உலகேழு உண்டான் சொல்மொழி மாலையன் தன்னந்துழாய் கொண்டு சூட்டுமினே.
அந்த மாலையை கொண்டு போடுங்கன்னு சொல்கிறான். புரியுது உங்களுக்கு? அடுத்த பாசுரம். ஏறுகோள் கூறி வரைவு குடா வரைவு கடாதல். வரைவு கடாதல் தானே போட்டிருக்கு. வரைவு கடாதல், வரைவுனா கல்யாணம் பண்ணிக்கோ. ஏறுகோள் கூட்டினா ஏறுவை வென்று ஏறுகளை வென்று என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்கிறது இந்த பொண்ணு அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க. சூட்டு நன்மாலைகள் தூயன ஏந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி அந்தூப தரா அந்தூபம் தரா நிற்கவே அங்கு ஓர் மாயையினால் ஈட்டிய வெண்ணை தொடு உண்ண போந்து இமிலேற்று வன்கூ வன்கூன் கோட்டிடை வன்கூ வன்கூன் கோட்டிடை கோட்டிடை ஆடினை கூத்து கோட்டிடை ஆடினை கூத்து அடலாயர் தங்கொம்பினுக்கே. இது பெருமாளை சொல்கிற மாதிரி இருக்கு ஆக்சுவலி. புரியுதா? எங்கேருந்து அர்த்தம் பண்ணிக்கணும்னா விண்ணோர்கள் நன்னீராட்டி பெருமாளை திருமஞ்சனம் பண்ணி வைக்கிறான். விண்ணோர்கள் நன்னீர் நன்னீராட்டி அந்தூபம் தரா நிற்கவே அங்கு. பெரிய சாம்பிராணி புகை போடுறான், ரொம்ப ஜாஸ்தி புகை போட்டுட்டான், பெருமாள் தெரியல இப்போ அப்படின்னு கற்பனை பண்ணிக்கணும். புரியுதா? தூபம் போட்டால் பெருமாளை காணும், பெருமாள் இருக்கார் இருக்கிறா இல்லையா தெரியாது, ஸ்க்ரீன் ஆயிடுச்சு. அந்த சமயத்தில் ஓர் மாயையினால் அந்த சமயத்தில் அந்த சாமி என்ன பண்ணோம், ஈட்டிய வெண்ணெய் தொடு உண்ண போந்து. புரியுதா? கண்ணனாவும் தான் இது. அதோட நிற்கல, இமிலேற்று வன்கூன் கோட்டிடை ஆடினை கூத்து. கோட்டினா யாருக்காக அப்படின்னா சூட்டு நன்மாலைகள் தூயன ஏந்தி அடலாயர் தங்கும்பினுக்கே. நல்ல மாலைகளெல்லாம் வச்சுருந்து அங்கே நப்பின்னை காத்துன்னு இருக்கா. அந்த அதான் கேட்க அந்த சூட்டு நன்மாலைகள் தூயன ஏந்தி நின் அப்படி நிற்கிற அடலாயர் தங்கொம்பினுக்கே. இதுக்காக இந்த கோட்டிடை ஆடினார். அந்த எருதுனோட ரெண்டு கொம்புக்கும் நடுவில் ஒரு விளையாட்டு விளையாடினானா கண்ணன் அப்படின்னா அப்படி எழுதியிருக்காங்க. கற்பனை பண்ணிக்க முடியுது, சேர்ந்து பண்ணிக்கலாமா? சூட்டு நன்மாலைகள் தூயன ஏந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி அந்தூபம் தரா நிற்கவே அங்கு ஓர் மாயையினால் ஈட்டிய வெண்ணை தொடு உண்ண போந்து இமிலேற்று வன்கூன் கோட்டிடையாடினை கூத்து அடலாய தங்கொம்பினுக்கே. புரியுதா? ஏர் இது வந்து தலைவி பெருமாளை பார்த்து சொல்ற மாதிரி இருக்கலாம், இல்லை இந்த கதையை சொல்லி தன்னுடைய நாயகனை ஏதாவது பண்ணி கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்த பாசுரம் தோழி தலைவனை நகையாடுதல். புரியுறது என்னன்னு? கொம்பார் தழைகை சிறு நான் எரிவிலம் வேட்டை கொண்டாட் வேட்டை கொண்டாட்டு அம்பார் களிறு வினவுவது ஐயர் புள்ளூரும் கள்வர் தம்பாரகத்து என்றும் ஆடாதன தம்மிற்கூடாதன வம்பார் வினா சொல்லவோ எம்மை வைத்தது இன்பான் புனத்தே. இந்த பெரிய வயல்ல எங்களை வச்சிருக்கிறது இந்த வம்பு பேசவான்னு முடியுது. கடைசியில் என்ன சொல்றார் பாருங்க, கொம்பார் தழைகை சிறுநான் எரிவிலம். இந்த தலைவனை பற்றி சொல்கிறான். அவன் கையில் ஒன்றும் இருக்காது, வெறும் இலை இருக்கும். கொம்பார் தழைகை, கையில் கொம்பு வச்சுட்டு இருப்பா, அதில் ரெண்டு மூணு இலை இருக்கும், இதுதான் இருக்கும். சிறு நான் சிறு நான் எரிவிலம், ஒரு சின்ன வில்ல கூட வீசிந்து கிடையாது இவன். உண்மையான சுச்சுவேஷன் இதுதான். ஆனால் அவர் என்ன பண்ணுறார்? வேட்டை கொண்டாட்டு அம்பார் களிறு வினவுவது ஐயர். ஐயருங்கிறது சும்மா ஒரு பரிகாசமான மரியாதை, தலைவனுக்கு பரிகாசமான அந்த ஐயர் இருக்கார, இவர் கையில் சிம் இதுதான் இருக்கும், கொம்பு இருக்கும், அதில் ரெண்டு மூணு இடம் இருக்கும், வில்லு எரிய தெரியாது. ஆனால் கொண்டாட்டு இங்கே இருக்கும், வேட்டை கொண்டாட்டு அம்பார் களிறு வினவுவது. ஆனால் பெரிய வேட்டையாடுறவன் மாதிரி வந்து எங்கே போச்சு இந்த அம் நான் எரிந்த அம்பு பட்ட களிறு எங்கே இருக்குதுன்னு வினவின்னு வருவார். புரியுதா? கலாட்டா பண்ணுற மாதிரி இருக்கு, புரியுறதா? இதான் அப்படி இருக்கு. திருப்பி படித்தா நல்லா புரியும். கொம்பார் தழைகை சிறு நான் எரிவிலம் வேட்டை கொண்டாட்டு அம்பார் களிறு வினவுவது ஐயர். இப்படிப்பட்ட ஆசாமி அவர். புள்ளூரும் கள்வன் தம்பாரகத்து என்றும் ஆடாதன. பெருமாளை கொண்டு வந்தார். புள்ளூரும் கள்வர் உருவாக்கின இந்த உலகத்தில் இது எப்பயும் நடக்க போறதில்லை. இந்த அம்பார் களிறுங்கிறத அவர் எரிஞ்ச க அம்புனால் அவர் களிறு பட போறதில்லைங்கிறத அப்படி எழுதுறார். புள்ளூரும் கள்வர் தம்பாரகத்து என்றும் ஆடாதன தம்மிற்கூடாதன. நாம இன்னும் பார்க்கவும் போறதில்லை. இதுதான் வம்பார் வினா சொல்லவோ, இந்த புதிருக்கு விடை சொல்லவோ நாங்கள் இருக்கோம். அப்படிலாம் இந்த புதிர் என்ன சொல்லலாம் சொல்லுங்க, விடுகதை ஏதோ விடுகவி, அந்த இதுக்கு பதில் சொல்றதுக்கு நாங்கள் இல்லை. இந்த கையில் வெறும் இலையும் வச்சுட்டு இருக்கிற ஆசாமி வந்து விசாரிக்கிறது விஷயம் சரியில்லை, இதுக்கு பதில் சொல்றதுக்கெல்லாம் நாங்கள் இல்லை. அதான் அர்த்தம். பிம் வம்பார் வினா சொல்லவோ எம்மை வைத்தது இன்பான் புல.